Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எட்டாம் வகுப்பு tamil இயல் எட்டில் Meignana oli அப்படிங்கிற கவிதை பேழை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பாடல் வரிகள் பார்த்துடலாம். கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் Meignana ஒளியே பராபரமே. காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே. அறிவை அறிவோருக்கு ஆனந்த வெள்ளமதாய் கரையறவே பொங்கும் கடலே பராபரம். அடக்கத்தாம் மாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே. அப்போது Meignana oli அப்படிங்கிற கவிதை பேழையின் ஆசிரியர் குணங்குடி மஸ்தான் சாஹிபு. இப்போ இந்த பாடல் வரிகளின் அர்த்தம். பராபரமே அப்படின்னா மேலான பொருளை, சரிங்களா? இப்போது தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள், அறுத்தவர் அப்படின்னா நீக்கியவங்க, சரிங்களா? அறுத்தவர் அப்படின்னா நீக்கியவர். தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள் மனதுக்குள்ளே எழுந்தருளி இருக்கும், அவங்களோட மனசுக்குள்ள எழுந்தருளி இருக்கும் உண்மையான அறிவு ஒளி உள்ளவனே, சரிங்களா? உன் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல், உன் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி அலைகின்றேன். உன் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி அலைகின்றேன். நீ உண்மை அறிவினை உணர்ந்தவர்களின் உள்ளத்துக்குள் இன்ப பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகின்றாய். மேலான பொருளே, மறுபடியும் பராபரம் என்ன அர்த்தம்? மேலான பொருளே ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது, ஐம்பொறி ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிகவும் அரிய செயல், சரிங்களா? ஐம்பொறியையும் அடக்கி ஆள்வது மிகவும் அரிய செயல். ஐம்பொறிகளின் இயல்பை உணர்ந்து, சரிங்களா? அந்த அந்த பொறிகள் இருக்கு இல்லையா, அப்பொறிகளின் இயல்பை உணர்ந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தந்து அருள் செய்வாயாக, சரிங்களா? அப்பொறிகளின் இயல்பை உணர்ந்து, அது எப்படி அப்படிங்கிறத உணர்ந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தந்து அருள் செய்வாயாக அப்படிங்கிறது தான் இந்த பாடலின் இந்த பாடல் வரிகளின் அர்த்தம், சரிங்களா? அடுத்து சொல்லும் பொருளும். பகரா என்ற சொல்லின் பொருள் தருவாய், ஆனந்த வெள்ளம் இன்பப்பெருக்கு, பராபரம் மேலான பொருள், அறுத்தவருக்கு அப்படின்னா நீக்கியவருக்கு. பாடலின் பொருள் இப்போதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்து நூல்வெளி.
குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இவர் இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்தார். சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றார். எக்காலக்கண்ணி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியுள்ளார். பாடப்பகுதி இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களே, இது வந்துட்டு குணங்குடியார் பாடற்கோவை என்னும் தொகுப்பில் அந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து வினா விடைகளை பார்த்துடலாம். முதல் வினா, மனிதர்கள் தம் டேஸ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். மனிதர்கள் தம் ஐம்பொறிகளை தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது வினா, ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஸ். ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். அடுத்து மூன்றாவது வினா, ஆனந்த வெள்ளம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆனந்த வெள்ளம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். அடுத்து நான்காவது வினா, உள்கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். உள்கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எட்டாம் வகுப்பு tamil இயல் எட்டில் Meignana oli அப்படிங்கிற கவிதை பள்ளி பற்றி பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.